நம்ம விஜய் காவேரி எப்போதுமே பெஸ்ட்டு, அழகுலையும் சரி நடிப்புலையும் சரி அவங்கள அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். காவேரி கங்காவை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிடுறாங்க. நான் வரலை, நீ போயிட்டு வா, நான் இன்னொரு நாள் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து சொல்லிடுறாங்க. கங்கா இப்படி சொல்லவுமே இங்கே காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. காவேரி நம்ம விஜய் சமாதானப்படுத்தி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. நெக்ஸ்ட்டு கங்காவுமே குமரனோட சேர்ந்து கடைக்கு போயிடுறாங்க. போயிட்டு கொஞ்சம் நேரம் அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியுமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஒரு மாதிரி தலைவலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைமில் நம்ம சாரதா அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போனவங்க இன்னும் திரும்பி வரலையே அப்படின்னு சொல்லிட்டு வாசலை எட்டி பார்த்து குட்டி போட்ட பூனை மாதிரி அங்கேயும் இங்கேயும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்தா கங்கா இருந்துக்கிட்டு, உனக்கு என்னதாம்மா பிரச்சனை, இப்போ எதுக்காக அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டே இருக்கிற, ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க வரமாட்டாங்களா வீட்டுக்கு, அப்படியே எங்கேனாலும் போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே சாரதாம்மா இருந்துக்கிட்டு, இப்போ என்னடி உனக்கு பிரச்சனை, உனக்கு விஷயம் தெரியாது, நானே ரொம்பவே பயத்தில் இருக்கிறேன், காவேரியோட குழந்தை ரொம்பவே நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வந்து வேண்டிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கங்கா வந்து, ஓ காவேரியோட குழந்தை மட்டும்தான் நல்லா இருக்கணும், என்ன என் குழந்தைலாம் நல்லா இருக்கக்கூடாது, அதை தானே நீ வந்து ஆசைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சம்மந்தமே இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே சாரதாம்மா இருந்துக்கிட்டு கங்காவை பிடிச்சி திட்டுறாங்க. அடிச்சி வாய மூடு கங்கா, ஓ எண்ணத்தை போயிட்டு குப்பையில தூக்கி போடு, எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, எதுக்காக இப்போ நான் காவேரியை நினச்சி கவலைப்படுறேன்னு தெரியுமா, காவேரிக்கு அம்மா போட்டிருந்தது ஞாபகம் இருக்குதா கங்கா, இந்த மாதிரி டைமில் அம்மா போடக்கூடாதா, குழந்தைக்குமே பாதிக்குமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே பாட்டி கங்கா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இந்த விஷயத்தை நினச்சி காவேரி ரொம்பவே பயந்துட்டு இருக்கிறா. விஜய் தம்பி தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் இல்லை, சமாதானப்படுத்தி அவளை வச்சுருந்துருக்கிறாரு. இப்போது அவர் ரொம்பவே பயப்படுறாரு. ஏன்னா இந்த ஸ்கேனில் தான் வந்து என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு விவரம் தெரியுமா டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையுமே நம்ம சாரதாம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே கங்காவுக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஆனாலுமே கொஞ்சம் ஓவராக சீன் போட்டு தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவளுக்கு மட்டும்தான் வந்து பிரச்சனை இருக்குதா, எனக்கெல்லாம் பிரச்சனை இல்லையா, நானே அந்த வீடியோவை பார்த்துட்டு ரொம்பவே பயத்தில் இருக்கிறேன். சொந்தத்தில் கல்யாணம் பண்ணால் கண்டிப்பாக குழந்தைக்கு ஆகவே ஆகாதா, ரொம்ப பிரச்சனை வருமா, என் குழந்தை வந்து இறந்து போகக்கூட வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ பயப்படுறதுக்கான விளக்கம் நான் முன்னாடியே சொல்லிட்டேன் கங்கா, தேவையில்லாமல் இந்த மாதிரி கண்டதை யோசிச்சுட்டு இருக்காத, அவ்வளோதான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம பாட்டி ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க. காவேரிக்கு மட்டும் எதுக்காக தான் இவ்வளோ கஷ்டத்தை இந்த கடவுள் கொடுக்குறாரு, அந்த பிள்ளை சின்ன வயசுலேருந்து எவ்வளோ கஷ்டம் தான் படும் நம்ம குடும்பத்துக்காக, காவேரி மாதிரி ஒரு பொண்ணெல்லாம் வந்து நம்ம தலையில தூக்கி வச்சு கொண்டாடணும் சாரதா, அந்தளவுக்கு காவேரியோட மனசு ரொம்பவே தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. உடனே இங்கே கங்காவுக்கு ரொம்பவே கடுப்பாயிடுது. பாட்டி சும்மா நிறுத்துறீங்களா, சும்மா சும்மா அந்த காவேரி விஜயை தான் நீங்கள் தலையில தூக்கி வச்சு இந்த குடும்பமே வந்து கொண்டாடிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் நல்லதுக்கே இல்லை, இப்படி என் முன்னாடி பேசுறதை விடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ பொறாமையில் எதுனாலும் பேசுடி கங்கா, நான் சொல்கிறதா உண்மை, நான் வந்து இல்லாத பொல்லாததெல்லாம் வந்து ஒன்றும் சொல்லலை, காவேரியோட மனசு யாருக்குமே வராது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காவேரி நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. கடவுளே என் காவேரிக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுத்துறாத, குழந்தையும் ரொம்பவே நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து வேண்டிகிட்டு இருக்கிறாங்க.
கரெக்டாக அந்த டைமில் ஹாஸ்பிட்டலுக்கு போன விஜய் காவேரி வீட்டுக்கு வராங்க. இங்கே கொஞ்சம் சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது கொஞ்சம் முகத்தை உருன்னு வச்சுக்கிட்டு வராங்க. இதை பார்த்ததுமே நம்ம சாரதாம்மா பார்த்தீங்கன்னா அப்படியே பயந்துடுறாங்க. என்னப்பா என்னதான் ஆச்சு, காவேரி ஏன்டி இப்படி சோகமாக வர அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எல்லாருமே ரொம்பவே பதட்டப்பட ஆரம்பிச்சுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரி அப்படியே ரொம்பவே சிரிக்கிறாங்க. என்னதான் ஆச்சு, என்ன வரும்போது சோகமாக வந்தீங்க, இப்போ என்ன சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சர்ப்ரைஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னடி சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி சாரதமா கேட்கும்போது, இங்கே பாருங்கள் உங்களுக்கு 2 பேரை குழந்தை வரப்போகிறாங்க, அது எனக்கு முன்னாடியே தெரியல, ஏதோ புதுசாக சொல்கிற மாதிரியே சொல்கிறேன், உன் குழந்த ஒன்று கங்கா குழந்த ஒன்று அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அம்மா உனக்கு புரியலையா, இங்கே பாரு, இந்தா ஸ்கேன் ரிப்போர்ட்டை பாரு, என்ன 2 குழந்தை இருக்குதா, என் வயிற்றுல வளர்றது ஒரு குழந்தை இல்லை 2 குழந்தை ட்வின்ஸு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே நம்ம பாட்டி சாரதாம்மா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷம் தாங்கவே முடியல. விஜய்கிட்ட போயிட்டு சாரதாம்மா வந்து பேசுகிறாங்க, கையை பிடிச்சிக்கிட்டு, பாருப்பா தம்பி, அந்த கடவுள் நம்மளை வந்து கைவிடலை, நீங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டீங்க நீங்களும் காவேரியும் வாழ்க்கையில், இப்போ பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை அந்த கடவுள் வந்து தூக்கி கொடுத்துருக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே பயப்படுறதுக்கெல்லாம் எதுவுமே இல்லைம்மா, குழந்தை ரொம்பவே சூப்பராக இருக்குது, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குதான், குழந்தையும் நானும் சரி 2 பேருமே வந்து ரொம்பவே ஸ்ட்ராங் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே சந்தோஷமாக நம்ம காவேரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் குமரனுமே வீட்டுக்கு வந்துடுறாரு. குமரன் வந்ததுமே விஷயத்த வந்து சொல்கிறாங்க. குமரன் கேட்டதுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே கங்கா மட்டும் ரொம்பவே வெறுப்போடு நின்றுட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் கூட அவங்க முகத்தில் சந்தோஷமே இல்லை. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுக்கப்புறம் பொறாமையில தான் நிற்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு கங்கா கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. அக்கா ஒரு குழந்தைக்கு ரெட்டை குழந்தை சூப்பராக இருக்குல்ல, வளர்க்குங்குள்ளேயும் ஆனால் கண்டிப்பாக பாடாக படுத்தி எடுத்துரும், பரவாயில்ல, அதான் இத்தனை பேர் இருக்கோம்ல வளர்த்துக்கலாம், உனக்கு என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம காவேரி முகத்தில் அடித்த மாதிரியே கங்கா வந்து பேசுகிறாங்க. ரொம்ப தான் ஆடாத சந்தோஷத்தில் அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க்கா அப்படிலாம் வந்து பேசுகிற, ஆமாம் வர வர நீங்கள் பண்ணுறத பார்க்குறதுக்கே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசிட்டு கங்கா இருந்துக்கிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி டைமில் கூட இந்த கங்கா இப்படிலாம் பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டியும் சாரதாமாவும் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. உள்ளுக்குள்ளே நம்ம காவேரிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது கங்கா பண்ணுற விஷயங்கள் எல்லாமும். ஆனால் வெளியே காட்டிக்காமல் கொஞ்சம் அப்படியே சிரிப்போடு வந்து எல்லாத்தையுமே சமாளிச்சுக்கிறாங்க. ஆனால் நம்ம சாரதாமாவுக்கு ரொம்பவே நல்லாவே புரியுது. விஜயுமே அதை வந்து சரியாக புரிஞ்சு வச்சிருக்கிறாரு. சாரதாம்மா விஜய் 2 பேருமே நம்ம காவேரியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க, ஆறுதல் சொல்கிறாங்க. காவேரி கங்கா பேசுகிறதெல்லாம் நினச்சி நீ ஒன்றும் கவலைப்படாத, அப்பப்போ அவள் அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜயுமே வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அதெல்லாம் நான் எதுவுமே நினைக்கல, அக்கா எப்போதுமே இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அது ஏதோ வந்து கோவத்தில் இருக்குது, அது மைண்ட் அப்செட்டாக இருந்தால் இப்படி தான் பேசும் வெடுக்கு வெடுக்குன்னு, அதெல்லாம் நான் வந்து கண்டுக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் காவேரி அவங்களோட ரூமுக்கு போயிடுறாங்க. நம்ம காவேரி மனசுக்குள்ளேயே வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. கங்காக்கா இப்போல்லாம் நம்மக்கிட்ட வந்து கொஞ்சம் கூட சரியாக பேசுகிறதே இல்லை, அப்படி என்ன நம்ம ஓவராக பண்ணிட்டோம், அக்காவுக்கு நானும் விஜய் வீட்டில் இருக்கிறது பிடிக்கலையோ அதனால தான் இப்படிலாம் பண்ணுறாளோ அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ நம்ம காவேரி வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. விஜய் அதை பார்த்துட்டு ஏன் காவேரி கண்டதே யோசிச்சுட்டு இருக்கிற, நடந்ததை பற்றி தான் நீ யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும், தயவு செஞ்சு நீ யோசிச்சு நம்ம குழந்தையும் கஷ்டப்படுத்தாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சொல்லிடுறாங்க. குமரன் கங்கா கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏன் கங்கா காவேரியோட மனசு கஷ்டப்படுற மாதிரியே நீ வந்து பேசுகிற, பாவம் தானே அவ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், அவள் மட்டும்தான் பாவம், நான்லாம் பாவம் இல்லையா, அவள் பண்ணுறது எனக்கு பிடிக்கவே இல்லை, ரொம்ப தான் ஓவராக வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறா, ரொம்ப ஓவராக ஆடக்கூடாது, கடவுள் வந்து ஆப்பு வச்சிருவாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உனக்கு வர வர காவேரி மேலே பொறாம கங்கா தான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சும்மா வந்து இப்படிலாம் பேசி என்னை கடுப்பேற்றாதீங்க, எனக்கு எதுக்கு அவன் மேலே பொறாம, எனக்கு உங்கள் மேலே தான் கோவம் வருது. விஜய் பாருங்க காவேரிக்காக வந்து செயின்லாம் வாங்கி கொடுத்துருக்குறாரு, நீங்கள் ஒரு வளைகாப்பு வைக்கிறதுக்கே வந்து செலவாகும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்க, உங்களை போயிட்டு நான் கல்யாணம் பண்ண பாரு என்ன சொல்லணும், அதுக்காக தான் முன்னிருந்தே உங்களை கல்யாணம் பண்ணுறதுக்கு எனக்கு துளி கூட விருப்பமே இல்லை, எனக்கு நீங்கள் கொஞ்சம் கூட செட் ஆக மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களை நான் கல்யாணமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆனால் பாருங்கள் அந்த கடவுள் தான் தேவையில்லாமல் உங்களை என்னையும் சேர்த்து வச்சு என் வாழ்க்கையவே கெடுத்துட்டாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட குமரன் ரொம்பவே அப்செட். அப்படியா கங்கா, இப்போ வரைக்குமே நீ என்னை வந்து மனசார வந்து ஏற்றுக்கலையா ஹஸ்பண்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வேறு வழியே இல்லாமல் தான் உங்கள் கூட சேர்ந்து நான் வந்து வாழ ஆரம்பிச்சிட்டேன், என்ன பண்ண அவ்வளோதான், இதான் என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ஆயிடுச்சு. எனக்கு பிடிச்சிக்கிச்சு தான் இப்போது முன்னை விட வந்து உங்களை எனக்கு பிடிச்சிருச்சு. ஆனாலும் வந்து ஒரு சில டைம்லலாம் தோணுது இந்த வாழ்க்கை வந்து எனக்கு சரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து ஆசைப்பட்ட வாழ்க்கை வந்து வேறு, நான் நினச்ச எல்லாமே எனக்கு கிடைக்கணும், நான் நினச்ச மறு செகண்டே வந்து அது என் கண்ணு முன்னாடி வந்து நிப்பாட்டணும் என்னோடய ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நிறையா ஆசைப்பட்டேன், கனவு கண்டேன். ஆனால் அது எல்லாமும் வந்து அப்படியே தண்ணியில் எழுதப்பட்ட ஒரு இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கு மேலெலாம் உங்ககிட்ட நான் வந்து சொல்லி புரிய வைக்க முடியாது. நானாக இருக்கனால தான் நீ பண்ணுற டார்ச்சர் எல்லாத்தையுமே வந்து பொறுத்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு அமைதியாக இருக்கிற. இதே இடத்துல வேற யாருமே வந்து இதெல்லாம் இப்போ இது பண்ணிவிட்டு உங்கூட வாழ்ந்துருக்க மாட்டாங்க கங்கா, உன்னை தூக்கி போட்டு போயிருப்பாங்க, இந்த வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி குமரன் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, நான் அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு டார்ச்சர் ஆகிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் கிட்ட வந்து ரொம்பவே சண்டைக்கு போகிறாங்க. அம்மா தாய் ஆளை விடு, உங்ககிட்டலாம் பேசுகிறதே வேஸ்ட்டு, நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே கங்கா பண்ணுறதெல்லாம் நினச்சி நம்ம குமரனுமே ஒரு பக்கம் நிம்மதியே இல்லாமல் இருக்கிறாங்க. ஏன் இந்த கங்கா வந்து எதுவுமே வந்து புரிஞ்சுக்கிற மாட்றா, இப்படிலாம் நம்மளை பேசி கஷ்டப்படுத்துகிறா, இப்போ வர நம்மளை வந்து கங்கா வந்து மனசார ஏற்றுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ யோசிச்சுட்டு இருக்கிறாரு. அந்த டைமில் காவேரி அந்த பக்கமாக வராங்க. குமரன் இப்படிலாம் ஃபீல் பண்ணுறதை பார்த்துட்டு அக்காவுக்கும் மாமாவுக்கும் எதனால சண்டையாக இருக்குமோ, மாமா இப்படி ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போயிட்டு குமரன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. அப்போ தான் நடந்த எல்லா விஷயத்தையுமே குமரன் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம காவேரிக்கே ரொம்பவே அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஆனால் இங்கே குமரனுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குமரன் வந்து காவேரி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. என்கிட்ட ஏன் மாமா நீங்கள் மன்னிப்பெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, கங்காவுக்கு பதிலாக தான் நான் கேட்குறேன் காவேரி, உனக்கு கங்கா ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்துகிறா, எனக்கு நல்லாவே தெரியுது, நீ அதெல்லாம் மனசில் வச்சுக்காத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் எதையுமே பெருசாக எடுத்துக்கல மாமா, நான் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறேன் அக்கா பண்ண விஷயத்துக்காக. எக்காரணம் கொண்டு நீங்கள் அக்காவை வந்து நீங்கள் கஷ்டப்படுத்தாதீங்க, அக்கா குழந்த மாதிரி மாமா, அவள் என்ன பண்ணாலும் கொஞ்சம் பொறுத்து போங்க, எனக்கு நல்லாவே தெரியும் உங்கள் இடத்துல வேறு யாருனாலும் கண்டிப்பாக அக்கா பண்ணுறதுக்கு அக்காவை தூக்கி போட்டு போயிடுவாங்க, நீங்களாக இருக்கனால தான் மாமா இந்தளவுக்கு நீங்கள் பொறுத்துட்டு இருக்கிறீங்க, கண்டிப்பாக உங்களை நாங்கள் பாராட்ட தான் செய்யணும், இதே மாதிரி எப்போதுமே நீங்கள் அக்கா கூட இருக்கணும், அவ்வளோதான் மாமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக இருப்பேன் காவேரி, நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்த மாதிரி டைமில் நீ வந்து கங்கா அப்படிலாம் பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படாதம்மா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் எதுவுமே வருத்தப்படலை மாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அப்படியே அப்படியே சமாளிக்க. குமரன் மாமா ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருக்கிறாரு. எதுக்காக கங்கா இப்படிலாம் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட நம்ம காவேரி போயிட்டு பேசுகிறாங்க. அக்கா உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சி போச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டுறாங்க. உனக்கு என்னடி பிரச்சனை, நீ ரொம்ப சந்தோஷமாக தானே இருக்கிற, நான் சந்தோஷமா இல்லை, நீ போ, தயவு செஞ்சு முன்னாடி வந்து நிற்காத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்க்கா அப்படிலாம் பண்ணுற, நீ என்கிட்ட எப்படினாலும் பேசு பரவாயில்ல, நீ என்னோட அக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை பெரிய விஷயமா எடுத்துக்கல, ஏன்னா சின்ன வயசுலேருந்து நீ இப்படி தான் சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். மாமா பாவம் தானே, மாமா பாரு எவ்வளோ மனசுடைஞ்சு போய் நிற்கிறாரு நீ பேசுனதை நினச்சி. ஓ உங்ககிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டாரு, என்கிட்ட அவர் எதுவுமே வந்து சொல்லலை, நான் தான் அவர்கிட்ட போயிட்டு பேசினேன், அவரை பார்க்குறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருந்தது, அதனால தான் என்ன ஏதுன்னு கேட்டேன், அவரே வேறு வழி இல்லாமல் தான் சொன்னார் விஷயத்த. புருஷன் பொண்டாட்டி விஷயத்தில் நீ எதுக்காகடி தேவையில்லாமல் மூக்கு நுழைக்கிற, இது எங்களோட விஷயம், நாங்கள் பார்த்துக்குவோம், நீயும் விஜயும் வந்து இது பண்ணீங்களே அந்த டைமில் நாங்கள் வந்து இப்படிலாம் வந்து மூக்கு நுழைச்சோமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அக்கா உனக்கு வேணா என் மேலே பாசம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு அப்படி இல்லை, உன் மேலே வந்து எனக்கு அவ்வளோ பாசம் இருக்குது, அதை நீ புரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்கிடலைனாலும் அதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி கோவத்தோடு நிற்கிறாங்க. நெக்ஸ்ட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா ராகினி வந்து ரொம்பவே பதட்டத்தோட பசுபதியோட வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே அப்பா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறாங்க. இங்கே பசுபதி இருந்துக்கிட்டு என்னம்மா ராகினி வாமா, என்னாச்சு, ஏன் இவ்வளோ ஒரு இதில் வந்திருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்பா உங்களுக்கு விஷயம் தெரியுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சொன்னாதம்மா விஷயம் தெரியும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அந்த காவேரியும் கங்காவும் மாசமாக இருக்கிறாங்கப்பா, இப்போ அவங்களுக்கு வளகாப்பு கூட வந்து செய்ய போகிறாங்களா, கங்காவுக்கு இப்போ வளகாப்பு வைக்க போகிறாங்களா, அடுத்து காவேரிக்கு 7வது மாசத்துல வளகாப்பு வைக்க போகிறாங்களா, பாருங்க அவங்க எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு வந்து சொன்னதுமே இங்கே பசுபதி அப்படியே ஆடி போயிடுறாரு. அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிடுறாரு. அப்பா உங்ககிட்ட தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராகினி வந்து பசுபதியை வந்து தட்டுறாங்க. ஆ சொல்லு ராகினி, கேட்குது. எப்படி அந்த காவேரியோட குடும்பம் சந்தோஷமாக இருக்கலாம்? என்னை வந்து ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டாங்க. அவங்க பண்ண அவமானத்தினால இப்போ வரைக்குமே என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல. நைட்டு படுத்தா கூட தூக்கம் வர மாட்டுது. அவங்க பண்ண விஷயங்கள்ல அப்படியே என் கண்ணு முன்னாடி வந்து வந்து போகுது. கண்டிப்பாக வந்து சும்மாவே விட மாட்டேன், சீக்கிரமே அவங்க சந்தோஷத்தை நான் அழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசுபதி இருந்துக்கிட்டு சொல்கிறாரு. ஆமாப்பா, அந்த காவேரி ரொம்ப தான் ஆடிட்டு இருக்கிறா. இப்போது விஜய் வேற அவள் பக்கம் இருக்கிறாள், அதனால தான் சும்மாவே அவளை வந்து கையில் பிடிக்க முடியாது. எதுனாலும் சீக்கிரம் பிளான் பண்ணுங்கப்பா, லேட் ஆக்காதீங்க. இப்போல இருந்தே அவங்களுக்கு வந்து நம்ம நரகத்தை காட்டணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே ராகுவுமே வந்து உங்களை விட நான் வந்து ரொம்பவே வந்து ஒரு தீவிரமாக இருக்கிறேன், அவங்கள எப்படி பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம பசுபதி இருந்துக்கிட்டு ஆ பண்ணலாம் பண்ணலாம், இப்போதைக்கு ஒரு சாம்பிளுக்கு நான் ஒரு பயத்தை காட்டுறேன், பசுபதினா யாருன்னு தெரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பசுபதி சொல்லிட்டு இருக்கிறாரு. இங்கே நம்ம விஜய் கிட்ட நம்ம காவேரி இருந்துட்டு, எங்க நீங்கள் இதுக்கப்புறம் எந்த ஒரு கம்பெனிக்கும் போக வேணாம் இன்டர்வியூக்காக, அதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாதுங்க. பேசாமல் நம்ம வந்து பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம், நீங்கள் வந்து புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனக்கும் ஆசை தான் காவேரி, ஆனால் நம்மக்கிட்ட அவ்வளோ பணம் இல்லைல்ல, என்ன பண்ண முடியும்? பரவாயில்ல பார்த்துக்கலாம். இப்போ அடுத்தவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறனால எதுவுமே ஆக போகிறதில்ல, நான் அதெல்லாம் நினச்சி வருத்தப்படலை. ஆனால் யாருமே வந்து நான் ஓவர் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வேலை தர மாட்றாங்க, அதான் கஷ்டமாக இருக்குது. ஆமாங்க விஜய், நீங்கள் எத்தனை கம்பெனி ஏறி இறங்குனாலும் இதை தான் சொல்ல போகிறாங்க. அதனால் நம்ம பிஸ்னஸே வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், பணத்தை எப்படினாலும் நான் ஏற்பாடு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்து கூட சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் வேணாம் காவேரி, பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பசுபதி காவேரியோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு பசுபதி வந்ததுமே இங்கே பாட்டி சாரதாம்மா வந்து ரொம்பவே வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எதுக்காக இவன் வந்திருக்கிறான், இவன் விஷயத்தில் ரொம்பவே பிரச்சனை பண்ணிட்டோம், கண்டிப்பாக இவன் அமைதியாக இருக்க மாட்டான்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும், இவ்வளோ சீக்கிரத்தில் வந்து நிற்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க. என்னம்மா தங்கச்சி நல்லா இருக்கிறியா? ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிற போல், வீட்டில் வந்து ரொம்பவே விசேஷம் போல், என்னை மறந்துட்டீங்களா? நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஞாபகம் வச்சுருக்கணுமா? உன்னெல்லாம் எப்போவோ மறந்தாச்சு, கிளம்பு கிளம்பு, இப்போ எதுக்காக இங்கே வந்திருக்கிற, மறுபடியும் எதனாலும் வந்து வாங்கி கட்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிறியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்காவுமே திட்டுறாங்க. இங்கே பாரு, தயவு செஞ்சு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்கா கிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த டைமில் காவேரி இல்லை, அந்த ரூமில் இருக்கனால இங்கே பசுபதி இருந்துக்கிட்டு கங்கா கழுத்தில் கத்தியை வச்சிடறாரு. என்ன என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, அப்படியே அறுத்து போட்டுட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிரச்சனை பண்ணுறாரு. இங்கே நம்ம சாரதாம்மா பாட்டி வந்து ரொம்பவே கத்த ஆரம்பிச்சிடுறாங்க.
காவேரி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் காவேரி ரொம்பவே பதறி அடிச்சுட்டு வராங்க. அப்போது பசுபதி இப்படிலாம் பண்ணுறதை பார்த்துட்டு நம்ம விஜய் பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாரு. காவேரி கத்துறாங்க, விடு, தயவு செஞ்சு எங்கள் அக்காவை எதுவும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே கெஞ்சுறாங்க பசுபதி கிட்ட. இங்கே பாரு, உனக்கும் எங்களுக்கும் தான் பிரச்சனை, தயவு செஞ்சு இதில் எதுக்கு கங்காக்காலாம் இழுக்கிற, என் குடும்பத்தை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் பண்ண விஷயத்த நான் எப்போதுமே மறக்கவே மாட்டேன், ரொம்பவே என்னை அசிங்கப்படுத்திட்டீங்க, என்னை பல்லார்னு அறையா விட்ட, இப்போ இந்த இடத்துல நீ இருந்திருந்தனா உன் கழுத்துல தான் கத்தியை வச்சிருப்பேன், கங்கா தான் வந்து மாட்டிக்கிட்டா. கரெக்டாக அந்த டைமில் வந்து வேலைக்கு போன குமரன் வீட்டுக்கு வராரு. குமரன் வந்ததுமே பசுபதி இருந்திருங்க, பாரு பக்கத்தில் வந்தேன்னா அவ்வளோதான் அறுத்து போட்டுருவேன், போ வந்துட்டு போய் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் குமரனுமே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிற்கிறாங்க. எங்கள் விஜய் இருந்துக்கிட்டு, இங்கே பாரு பசுபதி, பண்ண விஷயத்தெல்லாம் மறந்துட்டியா, தேவையில்லாமல் வந்து நீ பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிற, எல்லாமும் முடிஞ்சிருச்சு, அன்றைக்கே உங்ககிட்ட வந்து சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் உனக்கு எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, சம்மந்தமும் இல்லை, பிரச்சனை எதுவுமே வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஓ அப்படியா, நீ பண்ணுறதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக நான் மறந்துடுவேனா, நைட்டு தூக்கம் கூட வரமாட்டுது, அந்தளவுக்கு நீ வந்து பண்ணிட்ட. விஜய் பசுபதி கிட்ட இருந்து கங்காவை எப்படி வந்து காப்பாற்ற போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கங்காவுக்கு மொத்த கோபமும் விஜய் காவேரி மேலே தான் வந்து திரும்பவும். ஆல்ரெடி விஜய் காவேரி மேலே பயங்கர கோபத்தில் தான் இருக்கிறாங்க. இப்போ பசுபதி இப்படிலாம் பண்ணுறனால ஒரு பெரிய பிரச்சனையை கங்கா வந்து உருவாக்க போகிறாங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.